தோழர்களே, பேரணி துவங்க இருக்கிறது. ஆகவே கூட்டமாக வராம ரெண்டு ரெண்டு பேரா வாங்க, கூட்டமாக வர வேண்டாம். தலைவர்கள் பின்னாடி வரி அணிவகுத்து வருமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பேரணி துவங்க இருக்கிறது.
தோழர்களே, பேனருக்கு பின்னாடி வண்டி முன்னாடி வரட்டும், முன்னாடி வரட்டும் வண்டி.
பேரன்பு கொண்ட தோழர்களே, சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நிலம் கேட்டு, குடிமனை பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் நாம் மனு கொடுக்க இருக்கிறோம். வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர்கள், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் அனைவரும் ஊர்வலமாக சென்று மனு கொடுப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் வெங்கட் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் சார்பில் உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியிலே வரவேற்கிறோம். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் பொன்னுசாமி அவர்களும், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஏ ராமையன் அவர்களும், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் கே சண்முகம் அவர்களும், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் டி சலோமி அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சங்கர் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், தோழர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். பேனருக்கு முன்பக்கமாக நிற்கிற அனைவரும் பின்வரிசைக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் முதலில் வருவார்கள். ஆண் தோழர்கள் அனைவரும் பின் வரிசைக்கு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டோடு வர வேண்டும். நம்முடைய செங்கொடி இயக்கத்தினுடைய ஆர்ப்பாட்டம் போலீசாருக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல், போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அனைவரும் வரிசையாக வருவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இப்போது மதிப்பிற்குரிய தோழர் ஜியாவுதீன் அவர்கள் இப்போது துவக்கி வைப்பார்கள்.
தோழர்களே, தோழிகளே, வீட்டு மனை கேட்டு நில உரிமைக்காக இந்த பேரணியை நடத்துகிறோம். இதில் திரளாக கலந்து கொண்டு கூடியவங்களெல்லாம் வாழ்த்தி இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
தொழிலாளர் சங்க ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும், குடிமனை பட்டா வழங்க வேண்டும். வீடு கட்டி குடி இருக்கும், வீடு கட்டி குடி இருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஏற்கல்லட்டும். பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, குடிமனை பட்டா வழங்கு, குடிமனை பட்டா வழங்கு. நீர் நிலை புறம்போக்கு குடி இருக்கும் அனைவருக்கும், குடி இருக்கும் அனைவருக்கும் வகை மாற்றம் செய்து, வகை மாற்றம் செய்து பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு சிறப்பு சட்டம் நிறைவேற்றி, சிறப்பு சட்டம் நிறைவேற்றி பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, குடிமனை பட்டா வழங்கு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். விவசாய தொழிலாளர் நலன் காக்க, ஏழைகளின் நலன் காக்க வீடு வழங்கும் திட்டத்தை, வீடு வழங்கும் திட்டத்தை நிறைவேற்றே, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. நில வழங்க நில போராட்டம், தீவிரமானால் அடக்கு முறைகள் தூளாகும், அடக்கு முறைகள் தூளாகும். நிலம் வழங்கு, நிலம் வழங்கு, நிலம் வழங்கு, நிலம் வழங்கு. அரசே புறம் போக்கு. தரிசு நிலங்களில் சாகுபடி செய்யும் அனைவருக்கும், சாகுபடி செய்யும் அனைவருக்கும் நில வழங்கு, நில வழங்கு, நில வழங்கு, நில வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையை ஏற்க வேண்டும், ஏற்க மாட்டோம். இன ஒழிப்பு சட்டத்தை, இன ஒழிப்பு சட்டத்தை ரைத்து வாரி சட்டமாக, ரைத்து வாரி சட்டமாக மாற்றப்பட்ட நிலங்களை சாகுபடி செய்யும் அனைவருக்கும் வழங்கிடு, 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 நில பட்டா வழங்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். புது கோட்டையில் ஆர்ப்பாட்டம், புது கோட்டையில் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு. நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயியின் கோரிக்கையை, விவசாய தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாய தொழிலாளர் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும். அனுமதியோம், அனுமதியோம். கோரிக்கையை ஏற்காவிட்டால் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, திமுக அரசு, ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். கோரிக்கையை ஏற்க வேண்டும்.
இங்கே வருகை தந்து சிறப்பிக்க இருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வெங்கட் அவர்களே, தலைமை தாங்கக்கூடிய அருமை தோழர் சின்னத்துரை அவர்கள், எம்எல்ஏ அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலர் சங்கர் அவர்களே, இரண்டு அமைப்புகளுடைய தலைவர்களே, இன்று நடைபெறும் போராட்டம் என்பது பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி இன்று மட்டும் நடக்கிற போராட்டம் அல்ல, தொடர்ந்து தொடர்ச்சியாக உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல உழுபவனுக்கு சொந்தம் என்று சொல்லி கோஷம் வைத்திருக்கக்கூடிய இந்த சங்கம் தான் இன்றைக்கு அதே கோரிக்கையை வைத்து இன்றைக்கு குடிமனை பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை கோரிக்கைகளை முன்வைத்து நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மரியாதைக்குரிய கந்தரகோட்டையுடைய சட்டமன்ற உறுப்பினர், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துமாறு முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன். ஆர்ப்பாட்டம், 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 மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்,
தழுவிய ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாய தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாய தொழிலாளர் ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகமே ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு, மாவட்ட நிர்வாகம் ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும். ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
தடிகள் தாக்கிய போதும்
குண்டா தடிகள் தாக்கிய போது கோரிக்கையை ஏற்க வேண்டும், கோரிக்கையை ஏற்க வேண்டும்.
கோரிக்கையை ஏற்க வேண்டும், கோரிக்கையை ஏற்க வேண்டும். வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு குடிமனை பட்டா
ஏழை எளிய மக்களுக்கு குடிமனை பட்டா
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வீடு கட்டி குடி இருக்கும் அனைவருக்கும், அனைவருக்கும் பட்டா வழங்கு, பட்டா வழங்கு
வீடு கட்டி குடியிருக்கும் அனைவருக்கும், அனைவருக்கும் பட்டா வழங்கு, பட்டா வழங்கு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம்,
புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம், விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாய தொழிலாளர் ஆர்ப்பாட்டம்.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், விவசாய தொழிலாளர் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
காலம் காலம் காலமாக,
காலம் காலம் காலமாக, காலம் காலம் காலமாக குடியிருக்கும் மக்களை
காலம் காலம் காலமாக குடி இருக்கும் மக்களை நீ நிலை புறம்போக்கு
நீர் நிலை புறம்போக்கு என்று சொல்லி என்று சொல்லி அகற்ற துடிக்கும் நிர்வாகமே, அகற்ற துடிக்கும் நிர்வாகமே, தமிழக அரசு,
என்று சொல்லி என்று சொல்லி அகற்ற துடிக்கும் நிர்வாகமே, அகற்ற துடிக்கும் நிர்வாகமே, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வகை மாற்றம் செய்து,
வகை மாற்றம் செய்து
பட்டா வழங்கிடு.
பட்டா வழங்கிடு.
இது எங்கள் கோரிக்கை,
இதுவே எங்கள் கோரிக்கை.
ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கை.
ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கை.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
காலம் காலம் காலமாக
காலம் காலம் காலமாக வாடகை வீட்டில் குடியிருக்கும், வாடகை வீட்டில் குடியிருக்கும் மக்களுக்கு வழங்கிடு.
வாடகை வீட்டில் குடியிருக்கும், வாடகை வீட்டில் குடியிருக்கும் மக்களுக்கு வழங்கிடு, வீட்டு மனை வழங்கிடு.
வீட்டு மனை வழங்கிடு.
இது எங்கள் கோரிக்கை,
இதுவே எங்கள் கோரிக்கை.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
நிலம் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நிலம் கேட்டு ஆர்ப்பாட்டம்,
குடிமனை பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம்,
குடிமனை பட்டா கேட்டு ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம்.
கோரிக்கையை ஏற்காவிட்டால் போராட்டத்தை விடமாட்டோம்.
கோரிக்கையை ஏற்காவிட்டால் போராட்டத்தை விடமாட்டோம்.
இது எங்கள் கோரிக்கை, ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
இதுவே எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும்.
Kamaraj, Kamaraju, he given lakhs of lakhs salaries for housing site from Kanyakumari to Chennai. Until now, any government have sent to Tamil Nadu, they do not give permanent rights to that housing. Our first demand, government should give to house patta who are the occupy, who are the staying the housing. That is the, our first demand. Second is the land rights to farmers and agriculture workers union. You know, at the time of independence, our organization fight against the landlordism. After that, in Tamil Nadu, Ceiling Act, lakhs of lakhs land distribution here. But until now, some area, Patan, Pattas not the poor, no land is available, no, no land uh, government given. Some areas, uh, land is available, land with farmers, no patta is given. So in our demand, where farmers, agriculture workers cultivate the land, government should give the patta. That is our second demand. Third one is the name of the development. The name of the development means Vishwaguru Narendra Modi development. They land the forcibly land acquisition all over the India, especially South India, Tamil Nadu, Maharashtra, Bihar, many states, in Gujarat. Crores of crores land given to corporates and companies. Purpose of development. For example, in Tamil Nadu, the called land bank.
Land, land, reserve the land of the development. I asked to Narendra Modi as well as Stalin government, how much employment you provided the development of the name of the development? They need hundred acres, but the government gives thousands of acres. We demand government should stop the forceful acquisition for develop on the name of the development. If any possible, government should apply to thirteen land to thirteen Land Acquisition Act. At the time of U P A government, Stalin also part of that government, left also part of the land acquisition. But here, as well as many states except Kerala, they do not apply land to two thirteen Land Acquisition Act. Our demand should stop forcible land acquisition. Second one is, they should apply the Land Acquisition Act to, to two thousand thirteen. That is the third demand. Fourth demand, in here, the Inam lands is there. Inam Abolition Act passed in Tamil Nadu at the time of nineteen fifty-six, nineteen fifty-one also. If Inam Abolition Act told that land give to cultivators, that land give to poor and marginal farmers. But now government do not any implementing. For example, in Tamil Nadu, more than seven lakh acres of endowment land is there. Who are the controlling the endowment land? Almost all land controlled by rich and landlords under the backbone of the political party. So we demand state and as well as the central government should distribute the land for everyone. I asked the Narendra Modi, you are the, you are the talking about the development. What the development? What the development? Ambani development, Adani development, Trump development. Your development, corporate development, not development of poor. Without employment, without purchasing power, without land, how can you develop? What about Japan? What about uh, many ASEAN countries? What about France? They distribute the land. Not only that, then even neighboring state, Kerala, they distribute the land for everyone. So we demand state government should distribute the land for poor, distribute the housing for poor. Finally, the respected Stalin, you have doing a wonderful role against Hindutva, Manuvada, B J P government. We welcome. But what about your economical policies? What about your uh, land policy? There no change between Modi and Stalin. Both are doing same aspect in land issue.
I asked to respected Stalin, you should different between N D A and N D A, India bloc. India bloc means Stalin. You are the key role in India bloc. You should distribute the land. Before assembly election, you should distribute, distribute the land. Without land distribution, without rights to land, without housing, we cannot develop the society. Finally, Stalin passed one good resolution on the, the elimination of caste. That is good. I asked Stalin, without land, how can you eliminate the caste? Without land, how can provide the equality? Without land, how can dignity life of the people? So, our demand, agriculture workers in Kisan Sabha, our demand land to, to distribute the people like the Kerala model. Those things we conduct the struggle. I request to Stalin, he will, he will implement the land reforms, Land Ceiling Act. If Stalin or B J P do not accept land distribution, our red flags will occupy the government land, occupy the Banjar land, occupy the endowment land, occupy the you know, Inam land. So that's the purpose. We want to central state government should, should do distribute the land. Finally, one unfortunate thing in Karur, we heartfelt condolence to that victim families. What about B J P role? What about the actor Vijay? What about state government? We demand central government should give to one crore rupees each victim family. That is our demand.